43 லட்ச ரூபா விலையில் ஒரு சூப்பரான 3 BHK வீடு இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே சுற்றி சுற்றி low budget வீடியோ கொண்டு வந்துருக்கோம். 43 லட்ச ரூபாவில் ஒரு சூப்பரான 3 BHK வீடு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோவை மாவட்டம் போத்தனூர் செட்டிபாளையம் லொக்கேட் ஆகிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. 1.5 சென்ட்லேருந்து 1.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1300 சதுரடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உள்ள என்ட்ரான 500 அடியில் போர் போட்டு 8500 லிட்டரில் சம்ப் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரான்னா 16க்கு 16ங்கிற அளவில் ஸ்பேசியஸான ஒரு ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வாலில் ஸ்ட்ரெச்சர் டிசைன்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியோட கிச்சன். இந்த ப்ராப்பர்ட்டியோட கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவில் ஸ்பேசியஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குமே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு சின்ன லாஃப்ட்டுக்கு மேலே 3க்கு 10ங்கிற அளவில் ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி பொருள் ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஸ்டோர் ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் டாய்லெட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4ங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான டாய்லெட்டை ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு building plan approval, DTCP approval எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் நம்ம up to 85 to 90% customer profile base பண்ணி லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. கீழே இருக்க ஃபஸ்ட் பெட்ரூம் இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் காம்பேக்டாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து கஸ்டமர் அட்வான்ஸ் கொடுத்து ரேட் நெகோசியேஷன் பண்ணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு லீகல் பார்க்குறதுலேருந்து லீகல் கன்ஃபர்மேஷன் வாங்கி கொடுத்து கிரையத்துலேருந்து கிரையை முடித்து அவங்களுக்கு பட்டா மாறுதல் முதற்கொண்டு நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. A to Z நீங்கள் ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுறதுலேருந்து கிரையம் பண்ணி வீட்டுக்கு குடி போகிற வரைக்கும் புண்ணியர்ச்சனை வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஃபஸ்ட் பெட்ரூம் இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் காம்பேக்டாக டிசைன் பண்ணி அதுக்கான அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 6ங்கிற அளவில் ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா 7 அடிக்கு ரூஃப் போட்டனால அதுக்கு மேலே 3 அடி நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டோர் கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனி ஆக்சஸ் வெளியில் போனோம்னா ஒரு MS stair case ஒன்றும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறக்காக, அதாவது ஓவர் ஹெட் டேங்க்கெல்லாம் மேலே வச்சுருக்காங்க. அது போகிறக்கான ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி அதுக்கு பக்கத்தில் 4க்கு 4ங்கிற அளவில் ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது 3 பாத்ரூமுக்கு மேலேயுமே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். போத்தனூர் டு செட்டிப்பாளையம் பிருந்தாவன் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் சைடில் லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் 3 BHK கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்காகவே தேடி தேடி low budget பிடிக்கிறோம். நம்ம சேனல் யாராவது ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.